Periyapalayam அருகே ஆரணியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை எஸ். ரோஸ் பொன்னையா ஆய்வு செய்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த ஆரணி பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் 12 பூத்துகளுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி ஆரணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியில் திமுகவின் BLA 2, BLC, PTA நிர்வாகிகள் ஈடுபட்டு வந்தனர். இப்பணி ஆரணி நகர செயலாளர் பி. முத்து தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் எஸ். ரோஸ் பொன்னையன் ஆய்வு செய்தார். அப்போது பிஎல்ஏ கூறும் வழிமுறைகளை ஏற்று வாக்காளர் படிவங்களை குறித்த நேரத்தில் நிரப்பி ஒப்படைக்குமாறு திமுக நிர்வாகிகளுக்கு ஆரணி எஸ். ரோஸ் பொன்னையன் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஆரணி பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ஜி. ரமேஷ், ஆரணி பேரூர் கழக பொருளாளர் கு. கரிகாலன், நீலகண்டன் ஜெயக்குமார், புதுநகர் பாலாஜி, சலேக் சுல்தான், நாகராஜ், ஈஷா ஜாவித், உதயகுமார், உமாபதி, சந்தோஷ் பிரபா, கவியரசு, சுரேந்தர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Yeah.